காவல்துறையை மீறி நான்கு ஐந்து பேர் வெளியில் சுற்றுவதை வேடிக்கை பார்க்க மாட்டோம். அரசு எடுத்துள்ள முயற்சிக்கு ஒத்துழைப்பு தாருங்கள். நாடு முழுவதும் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமலில் உள்ளதால் தேவையில்லாமல் யாரும் வீட்டை விட்டு வெளியில் வருவதை தவிர்க்கவும். இருசக்கர வாகனத்தில் இரண்டு மூன்று பேர் வருவது சுற்றுவதை கண்டால் காவல்துறை காவல்துறையின் முக்கிய உலகை அச்சுறுத்தும் கொடிய கொரோனா வைரஸ் கிருமியை ஒழிக்க அரசு எடுத்துள்ள முயற்சிக்கு ஒத்துழைப்பு தாருங்கள். நாடு முழுவதும் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமலில் உள்ளதால் தேவையில்லாமல் யாரும் வீட்டை விட்டு வெளியில் வருவதை தவிர்க்கவும். இருசக்கர வாகனத்தில் இரண்டு மூன்று பேர் வருவது சுற்றுவதை கண்டால் காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்கும். வீட்டு தேவைக்கு மளிகை, காய்கறிகள், பால் மற்றும் மருந்துகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை அவசியம் வாங்க வேண்டும் என்பவர்கள் மட்டும் ஒருவரோ இருவரோ வந்து வாங்கிச் செல்லுங்கள். மாவட்டம் முழுவதும் காவல்துறை உங்களை கண்காணிக்கிறது. கூடியவரை வீட்டிலேயே இருங்கள். அரசு உத்தரவுக்கு மதிப்பளியுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். காவல்துறையை மீறி நான்கு ஐந்து பேர் வெளியில் சுற்றுவதை வேடிக்கை பார்க்க மாட்டோம். தக்க நடவடிக்கை சுகாதாரத்துறை வலியுறுத்தியபடி
காவல்துறையை உலகை அச்சுறுத்தும் கொடிய கொரோனா வைரஸ் கிருமியை ஒழிக்க அரசு எடுத்துள்ள முயற்சிக்கு ஒத்துழைப்பு தாருங்கள். நாடு முழுவதும் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமலில் உள்ளதால் தேவையில்லாமல் யாரும் வீட்டை விட்டு வெளியில் வருவதை தவிர்க்கவும். இருசக்கர வாகனத்தில் இரண்டு மூன்று பேர் வருவது சுற்றுவதை கண்டால் காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்கும். வீட்டு தேவைக்கு மளிகை, காய்கறிகள், பால் மற்றும் மருந்துகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை அவசியம் வாங்க வேண்டும் என்பவர்கள் மட்டும் ஒருவரோ.